மக்களவையில் குடியரசுத் தலைவர் உரைக்கு நன்றி தெரிவிக்கும் தீர்மானத்தின் மீதான விவாதத்தில் பேசிய திரிணாமுல் Congress கட்சியின் எம்பியான மஹுவா மொய்த்ரா, கடந்த முறை நான் இந்த நாடாளுமன்றத்தில் நின்றபோது எனக்கு பேச அனுமதி மறுக்கப்பட்டது. ஒரு எம்பியின் குரல் வளையை நெரித்ததால் ஆளும் பாஜக அரசு பெரும் விலை கொடுத்து விட்டது. என்னை ஒடுக்க நீங்கள் நினைத்தீர்கள், ஆனால் மக்கள் உங்களது அறுபத்தி மூன்று எம்பிகளை நிரந்தரமாக வீட்டில் உட்கார வைத்து விட்டனர். தேர்தல் ஆணையத்தை மீறி எதிர்க்கட்சிகள் வெற்றி பெற்றுள்ளோம். ஆளும் கட்சியின் விதி மீறல்களை தேர்தல் ஆணையம் கண்டுகொள்ளவே இல்லை. நாங்கள் நெருப்பாற்றில் நீந்தி வந்துள்ளோம். இன்னமும் பாஜகவினர் அவர்களது அரசு மைனாரிட்டி என்பதை உணரவே இல்லை. எதிர்க்கட்சிகளை உங்களால் ஒன்றுமே செய்ய முடியாது என்றார்.
Last time I stood here, I was not allowed to speak. I was not allowed to speak. But the ruling party has paid a very heavy price for throttling the voice of one M P. मुझे बैठाने का चक्कर में जनता ने आपके तिरसठ सदस्यों, तिरसठ जन को परमानेंटली बैठा दिया. You have gone down from three oh three to two forty.
தொடர்ந்து பேசிய மஹுவா மொய்த்ரா, கடந்த முறை நான் என்னுடைய பதவியை இழந்தேன், வீட்டை இழந்தேன், ஒரு அறுவை சிகிச்சையின் போது எனது கர்ப்பப்பையையும் இழந்துவிட்டேன். நான் எதை பெற்றேன் என தெரியுமா? ராகுல் சொன்னது போல பயத்தில் இருந்து விடுதலை பெற்றேன். உங்களை பார்த்து நான் பயப்பட மாட்டேன். உங்கள் ஆட்சியின் முடிவை நாங்கள் பார்ப்போம். அமலாக்கத்துறை, சிபிஐ, வருமான வரித்துறை, உங்கள் கேலிகள், உங்கள் ஊடகங்கள் என எதுவும் எங்களை பயமுறுத்தாது. இவ்வாறு மஹுவா மொய்த்ரா ஆவேசமாக பேசினார்.
Much like Lord Krishna protected Draupadi, the people of Krishnanagar have protected me. In the last year, in the last year, a lot of people look at me and say, oh, Mahua, you must have lost a lot. You lost your membership, you lost your house. And by the way, I also lost my uterus due to a surgery. But you know what I gained? I gained what Rahulji said, the freedom from fear. I do not fear you. I will see the end of you. We will see the end of you. Your E D, your C B I, your income tax, your trolls, your media, your bought out judges, nobody can scare us.